அந்நிய ஆட்சிக்கு கீழால் இருந்து கொண்டு ரசூலுல்லாஹுடைய சுன்னாக்களிலே விளையாட்டு போட்டான், ரசூலுல்லாஹுடைய சுன்னாக்களை குழி தோண்டி புதைத்தான். ரசூலுல்லாஹுடைய சுன்னாக்களை பின்பற்றுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கேவலமாக நினைத்தால் இந்த பூமிக்கு மேலால் எப்படி கண்ணியமானவர்களை தலை நிமிர்ந்து வாழ்வது, தலை நிமிர்ந்து வாழ்வது. அமாலுக்கும் உம்மாலுக்கும், நீங்க செய்த அமல் தான் உங்களுடைய ஆட்சியாளர். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இவனை போன்ற கொடுங்கோலன், சுபஹானல்லாஹ், உலமாக்களுடைய ஏகோபித்த முடிவு ஃபாசிக், நூத்துக்கணக்கான சஹாபாக்களை கொண்டு குவித்தவன், முஸ்லிம் என்ற பெயரை தாங்கிக் கொண்டு கஅபத்துல்லாவுக்கு தாக்குதல் நடத்தின ஒருத்தன் என்றால் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். சுபஹானல்லாஹ், பயங்கரமான உலமாக்களை கொண்டு குவித்தான். இவனுடைய வரலாற்று குறிப்பிலே ஒரு சரித்திர குறிப்பு எழுதுகிறார்கள். இவனிடத்தில் ஒரு பழக்கம் வழக்கம் இருந்தது, காட்டை நோக்கி வேட்டைக்கு போவான். ஒரு நாள் தினம் தனியாக காட்டை நோக்கி வேட்டைக்கு செல்கிறான். வழி தவறி நெடுந்தூரம் வனாந்தரத்துக்குள்ளே தவறி சென்று விட்டான். இவனுக்கு தண்ணீர் தாகம் நிறைக்கிறது, நாக்கு கொலை தொங்க ஆரம்பிக்கிறது. தேடுகிறான் தேடுகிறான், தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த பக்கத்தால் நடைபோடுகின்ற நேரத்தில் அவனுடைய கண்ணுக்கு ஒரு ஏழை குடிசை வீடு தென்படுகிறது. சந்தோஷம் வருகிறது. ஓடுகிறான் அந்த வீட்டின் பக்கம், அம்மா என்று அழைக்கிறான். அந்த வீட்டில் ஒரு தாயும் ஒரு குழந்தையும் இருந்தது. ஒரு தாயும் ஒரு குழந்தையும், ஓலை குடிசை. அம்மா தண்ணீர் தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் இருந்தால் எனக்கு தாருங்களே என்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேட்கின்ற நேரத்தில் அந்த தாய், ஏழை கோட்ல வரு வளர்கின்ற தாய், அவளுடைய வீட்டில இருந்தது சிரட்டை. அந்த சிரட்டையிலே அந்த தாய் இருந்த அந்த குழந்தையிடத்துல தண்ணீர் கொடுத்து அனுப்புகிறான். அந்த குழந்தையோ மூக்கை வடித்தவனாக அழுக்கு படிந்த ஆடையுடன் வந்திருப்பது அவர்களுக்கு தெரியாது, நாட்டுடைய ஜனாதிபதி என்று வந்திருப்பது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று தெரியாது. யாரோ தண்ணீர் கேட்கிறார்கள், தண்ணீர் கொடுப்போமே என்று அந்த குழந்தை அந்த சிரட்டையில் தண்ணீர் எடுத்துக் கொண்டு வந்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்துல நீட்டுகின்ற நேரத்தில் அவன் பார்க்கிறான், அழுக்கப்படிந்த தோற்றத்துடன் மூக்கை வடித்தவனாக சிரட்டையில நாட்டை ஆளுகின்ற மன்னருக்கு தண்ணீரா? கோபம் வந்தது, பெருமை வந்தது, அகங்காரம் வந்தது. சரித்திரத்தில் எழுதுகிறார்கள், உரையிலே இருந்த வாளை உருவினான், ஓங்கி ஒரு வீசு வீசினான், அந்த குழந்தையுடைய கழுத்து ரெண்டாக போனது. இவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கண்ணியமானவர்களே, சத்தம் கேட்டது. தாய் தலையை நீட்டி பார்க்கிறாள், குழந்தை முண்டமாக கிடக்குது. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த தாய் அந்த தாய் மார்க்கப்பட்டுள்ள குர்ஆனை தேர்ச்சி பெற்ற ஒரு உத்தமியாக இருந்தார். அவள் ஒரு பதுவா செஞ்சாள். சரித்திரத்துல பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய பதுவாது. மகா கல்லா கமா மகா கல்லா ஃபீ நுஸ்ஃபில் குர்ஆன் குர்ஆன். ஆச்சரியமான பதுவா. உலமாக்கள் ஹாஃபிஸ்களுக்கு தெரியும். முப்பது ஜுசு கொண்ட ஜுசுவில் முதல் பதினைந்து ஜுசுவில் கல்லா என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கல்ல. கல்லா என்ற வார்த்தை முதல் பதினைந்து ஜுசுவில் இல்ல. அந்த தாயுடைய அறிவுடைய கூர்மையை பாருங்கள், எப்படி பதுவா செய்தால் தெரியுமா? யா அல்லாஹ், முதல் பதினைந்து ஜுசுவில் எப்படி கல்லா என்ற வார்த்தையை நீ இல்லாமலாக்கினாயோ அது போல என்னுடைய குழந்தையுடைய உயிரை வாங்கிய இவனை நீ அழித்து நாசமாக்குவாயாக பதுவா செஞ்சார்கள். இவன் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். கண்ணியமானவர்களே, உலமாக்கள் எழுதுகிறார்கள், அஅமாலுக்கும் உம்மாலுக்கும், நீங்க செய்கின்ற அமல் உங்களுடைய ஆட்சியாளர்கள். ஹசனுல் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாணவர். ஹஜ்ஜாஜுடைய காலத்தில் வருகிறார்கள், வந்து முறைப்பாடு செய்கிறார்கள். இவன் அநியாயக்காரன், இவன் கொலை செய்கிறான், இவன் கொள்ளை அடிக்கிறான், இவன் கர்வம் கொள்கிறான், என்ன செய்வது? இமாமிடத்தில் வந்து சொன்ன நேரத்தில் கோபப்பட்டார்கள் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சொன்னார்கள், இத்தகுல்லாஹ், ஏ மக்களே, யாரை பற்றி முறையிட வந்திருக்கிறீர்கள்? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அல்ல, அவன் மாண்டு காட்டிலே இருக்கின்ற குரங்கு பன்றிகள் வந்து உங்களை ஆட்சி செய்யாமல் இருப்பதை பார்த்து நான் ஆச்சரியம் அடைகிறேன் என்றார்கள். ஆச்சரியம். என்ன இமாம் அவர்களை பேசுகிறீர்கள்? என்ன பேசுகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அமளி மாதத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை பாருங்கள், தொழுகைக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பாருங்கள், ஹலாலுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பாருங்கள். எல்லா அநியாயத்தையும் செய்கிறீர்கள். நேரத்துக்கு தொழுவது கிடையாது, நல்ல அஹ்லாக் கிடையாது, அடுத்தவனுக்கு அநியாயம், வட்டியோட தொடர்பாக இருக்கிறீர்கள். சுபஹானல்லாஹ், இத்துணை அநியாயங்களையும் செய்து கொண்டு உங்களுக்கு நல்ல ஆட்சி கேட்குதா? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்றார்கள் ஹஜ்ரத் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இதைத்தான் உலமாக்கள் எழுதுகிறார்கள், அஅமாலுக்கும் உம்மாலுக்கும், உங்களுடைய அமல்கள் தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள். கடைசியாக கண்ணியமானவர்களே, தாத்தாரிகளுடைய யுத்தம் எங்களுக்கு தெரியும். தாத்தாரிகள் அது போன்ற ஒரு பயங்கரம் இந்த பூமிக்கு மேலால் இதற்கு பின்னால் நடக்க கூடாது. அவ்வளவு பயங்கரமான ஒரு புரட்சி தாத்தாரிகளுடைய புரட்சி. ஒரே நாளில் ஒரே நாளில் பதினஞ்சு லட்சம் முஸ்லிம்களை கொலை செய்தார்கள். பதினஞ்சு லட்சம். ரஷ்யால புகாரா என்ற குர்ஆனுடைய அடுத்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய புகாரி ஷரீஃப் எங்களுக்கு தெரியும். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறந்த ஊரு ரஷ்யாவுல புகாரா. அந்த புகாராவுல மட்டும் அந்த தாத்தாரிகள் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் முஸ்லிம்களை படுகொலை செய்தார்கள்.
படுகொலை செய்தார்கள். காரணம் என்ன? காரணம் என்ன? கண்ணியமானவர்களே, இந்த தாத்தாரிகள் சஹாபாக்களுடைய வியாபாரத்தை புத்தகத்தில் படித்திருந்தார்கள். புத்தகத்தில் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், ஏமாத்தாதவர்கள், கபடம் கஞ்சம் இல்லாதவர்கள், நல்ல தன்மையுடையவர்கள். இவர்களின் மூலமாகத்தான் சைனாவிலே முழு உலகத்திலேயும் வியாபாரிகளின் மூலமாகத்தான் இஸ்லாமே வேகமாக பரவியது. அந்த அளவுக்கு நல்லவர்கள் என்று மார்க் அந்த புத்தகத்தில் படித்துவிட்டு கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது மாணிக்க கல் வியாபாரிகளை முஸ்லிம்களுடைய பகுதிக்கு அனுப்பினார்கள் வியாபாரம் செய்வதற்கு தாத்தாரிகளுடைய மக்கள். அந்த தாத்தாரிகளுடைய தலைவராக இருந்தவர் ஜெங்கீஸ் கான் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன். இந்த நானூத்தி ஐம்பது பேரும் சந்தோஷமாக நன்றாக வியாபாரம் செய்யலாம் என்று லாபம் ஈட்டலாம் என்ற நல்ல எண்ணத்தோடு முஸ்லிம்களுடைய எல்லைக்குள்ளே காலடி வைக்கிறார்கள். காட்டுத்தீ போன்று அன்று ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த அரசருக்கு செய்தி போகிறது. முதலாவது அவன் செய்த வேலை நானூத்தி ஐம்பது பேரையும் கைது செய்தான். நானூத்தி ஐம்பது பேரும் கைது செய்து மாத்திரமல்ல, அந்த நானூத்தி ஐம்பது பேரையும் படுகொலை செய்தான். இந்த செய்தி ஜெங்கீஸ் கான் அவனுக்கு காட்டுத்தீ போன்று பரவுகிறது. அவன் தன்னுடைய பட்டாளத்தை ஒன்று சேர்த்தான் ஒரு மைதானத்தில். சரித்திரத்தை புரட்டி வாசித்து பாருங்கள். முதலாவது அவன் கை தூக்கியது யாரிடத்திலேயும் அல்ல, எங்களை படைச்ச எங்கட அல்லாஹ்விடத்துல கை தூக்கினான். யா அல்லாஹ், முஸ்லிம்கள் ஏற்றிருக்கக்கூடிய ரப்பே, உன்னுடைய முஸ்லிம்களை நம்பி எங்களுடைய தலை சிறந்த வீரர் வியாபாரிகளை உன்னுடைய பகுதிக்கு அனுப்பினோம். அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். அவர்களுக்கு நாம் பழிக்கு பழி வாங்க போகிறோம். நீதான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற பதுவாவோடு தான் காலடி எடுத்து வைத்தார்கள். கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்களை படுகொலை செய்தார்கள். அமாலுக்கும் உம்மாலுக்கும் நீங்க செய்கின்ற அமல் தான் உங்களுடைய ஆட்சியாளர்கள், உங்களுடைய ஆட்சியாளர்கள். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை எங்களுடைய அமல்கள் சீராக வேண்டும். எங்களுடைய அமல்கள் சீராகினால் ஒட்டோவாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களை உருவாக்குவான். இதா கலிபல்லாஹு அலா உம்மத்தின் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ஒரு சமூகத்தோட கோபமாக இருக்கிறான் என்றால் லம் யுன்சில் பிஹா அஸாப ஹஸ்ஃபின் வலா மஸ். சொன்னாங்க, அல்லாஹ் சுழி வாங்கி மண் சரிவை ஏற்படுத்தி அல்லது அவர்களுடைய தோற்றத்தை குரங்கு பன்றிகளாக மாற்றி அல்லாஹ் தண்டனையை இறக்க மாட்டான். ஒரு பயங்கரமான விஷயத்தை ரசூலுல்லாஹ் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டினார்கள். மூன்று விஷயங்களை கொண்டு அந்த சமூகத்தை அல்லாஹ் தண்டிப்பான் என்றார்கள். எப்ப சமூகம் இந்த சமூகம் ரப்புக்கு துரோகம் செய்வார்களோ, இஸ்லாத்துக்கு துரோகம் செய்வார்களோ, அமளிவாதத்தில் பொடுபோக்கு செய்வார்களோ, பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, மூன்று விதமான தண்டனைகளை கொண்டு அந்த சமூகத்தை அல்லாஹ் தண்டிப்பான். வலாக்கின் கலத் அஸ்ஆருஹா. முதலாவது ரசூலா சொன்னாங்க, எந்த சமூகத்துல பாவங்கள் அதிகரிக்குமோ அல்லாஹ் அத்தியாவசிய பொருள்களுடைய விலைவாசியை உயர்த்தி விடுவான். விலைவாசி கூடி. இதுக்கெல்லாம் உதாரணம் சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய தேவையில்லை. இன்று வாழ்க்கை செலவு எப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். இது ரசூலுல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சொன்னார்கள், பாவம் நடந்தால் இந்த தண்டனை உலகத்தில் இறங்கும். ரெண்டாவது, வயுஹ்பசு அன்ஹா அம்தாருஹா, தேவையான நேரத்துக்கு அல்லாஹ் மழையை நிறுத்தி விடுவான், நிறுத்தி விடுவான். வெள்ளாமை விதைக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் மழையை நிப்பாட்டி அறுவடை செய்ய இருக்கின்ற அன்ன இன்ன என்ற சில நாட்களுக்கு முன்னால் வெள்ளத்தை அனுப்பி, இன்றைக்கு நாம் ஒவ்வொரு வருடமும் பார்த்து கொண்டிருக்கிறோமே, வெள்ளாமைகள் அது அப்படியே சின்ன பின்னமாகி அரிசி வகைகளுடைய விலைகள் கூடுவதை பார்க்கின்றோமே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பாவம் நடந்தால் இது இந்த பூமிக்கு மேலால் நடக்கும், இது அல்லாஹ்வுடைய தண்டனை என்றார்கள். மூணாவது சொன்னார்கள், இதுதான் ஆக இன்றைக்கு தேவையானது, வயலி அலைஹா அஷ்ராருஹா. யார் இந்த முஸ்லிம் சமூகம் பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, இஸ்லாத்துக்கு துரோகம் செய்ய ஆரம்பிப்பாங்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கெட்டவர்களுடைய கரத்தில் அல்லாஹ் ஆட்சியை ஒப்படைத்து விடுவார். நான் கேட்கிறேன், யாரு காரணம்? எங்கட பொறுப்பு என்ன கண்ணியமானவர்களே? எங்கட பொறுப்பு என்ன? நான் இது நாடளவிய பேசவில்லை, உலகளாவிய ரீதியில் பேசுகிறேன், உலகளாவிய ரீதியில். எனவே கண்ணியமானவர்களே, அம்மாளுக்கும் உம்மா.